அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தேவ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரில் பொய்யில்லை கண்ட உண்மைவாதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிப்பச்சராகவே கேதவே நமோ நமக.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹே தன்ன ஷண்முக பிரஜோதயாத். அன்பார்ந்த MAYURITV நேயர்களே, இந்த வாரம் உங்களுடைய பெயர், நட்சத்திரம், ராசி, வயதை சொல்லி உங்களுடைய எதிர்கால பலன்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த விதமான முயற்சியை நீங்கள் இப்போ மேற்கொண்டுட்ருக்கீங்க, திருமணமா அல்லது கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயமா, அல்லது குழந்தைகளினுடைய எதிர்கால கல்வி சம்பந்தப்பட்ட விஷயமா, தொழில் வியாபாரம் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தேக்கம், அல்லது மேற்கொண்டு தொழிலில் என்ன செய்யலாம் இப்படிங்கிற விவரங்கள், உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பெயர், நட்சத்திரம், ராசி, வயதை சொல்லி நீங்கள் ஐயாட்ட பலன் கேட்கும் பொழுது இந்த காரியத்தை, இந்த செயலை நோக்கி நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம், அந்த செயல்பாடுகளுக்கு நாங்கள் எந்த விதமான கோவிலில் எந்த மாதிரியான சுவாமியை வழிபாடு செய்ய வேண்டும், எந்த விதமான அதிர்ஷ்ட நவரத்தின கற்களை அணிய வேண்டும், வேறு எந்த விதமான தெய்வத்தினுடைய நாம ஜபங்களை மனதிற்குள் உச்சரிப்பு செய்ய வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் எதை நோக்கி முயற்சிகளை கொண்டு செலுத்துகிறீர்களோ அதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். முதல் நேயர் எங்கேருந்து அழைக்கிறாருன்னு பார்க்கலாம். ஹலோ.
ஹலோ சார், மயூரி டிவிங்களா
ஆ ஆமாம், சொல்லுங்கள் சார். வணக்கம்.
சார்? இந்த நேரலையில் சுப்பிரமணிய சுவாமி.
ஆமாம், இருக்காங்க ஐயா. நீங்கள் பெயர், நட்சத்திரம் சொல்லுங்கள், ஐயா பலன் சொல்லுவாங்க, கேளுங்க.
என் பேர் வந்து என் பேர் வந்து முகேஷ்.
ஓகே.
எனக்கு நட்சத்திரம் என்னன்னு தெரியல. என் ராசி வந்து சிம்ம ராசி.
சிம்மர். வயசு என்னாச்சு உங்களுக்கு?
வயசு முப்பத்தி ரெண்டு ஆகுதுங்க ஐயா.
Okay okay.
Okay. மகம் பூரமாக இருந்தாலும் பிறகும்போது சுக்கிரன் ஒரு பதினெட்டு, சூரியன் இருபத்தஞ்சு, சந்திரன் முப்பத்தஞ்சு வயசோட சந்திர தசை முடிஞ்சு இப்போ வந்து செவ்வாய் தசை ஆரம்பிக்கக்கூடிய நேரம். சந்திர தசை வந்து உங்களுக்கு வந்து நன்மை தரக்கூடிய தசை. இன்றைக்கி கோச்சார ரீதியாக ஒரு அஞ்சு கிரகம் மகர ராசியில் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்குது. என்ன
சரி. ஆ
அதே மாதிரி மற்ற எல்லா கிரகம் ரொம்ப ரொம்ப சாதகமான காலம்னா உங்களுக்கு இந்த வருஷம்தான். இப்போ இந்த வருஷம் இருக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் ரொம்ப சிறப்பாகவே புதுசாக ஏதாவது தொழில் ஆரம்பிக்கலாம், சில கூட்டு தொழிலும் நல்லாயிருக்கும், பண்ணலாம்.
ஹலோ,
ஆ சொல்லுங்க ஐயா, கேட்கலையா?
ஆமாம், வேறு என்ன கேட்க விரும்புகிறீங்க ஐயாட்ட? எது சம்மந்தமாக கேட்க விரும்புகிறீங்க?
என் தொழில் எதுவுமே சரிப்பட்டு வர மாட்டேங்குது, எல்லாம் கைவிட்டு போய்கிட்டே இருக்கு.
ம்.
இந்த கடந்த கால சந்திர தசை வரையும் செவ்வாய் ஆரம்பிச்சாச்சு. உங்களுக்கு வந்து எது சம்மந்தப்பட்ட தொழில்னா அக்னி சார்ந்த தொழில், ஹோட்டல் சம்மந்தப்பட்டது, உணவு சார்ந்தது, என்ன எலக்ட்ரிக்கல் சம்மந்தம், மூணில் எதுனாலும் பண்ணலாம்.
ம் ஆ அப்படிங்களா ஐயா?
சிம்ம ராசிக்கு தான் இப்போ நேரம் ரொம்ப நல்லா இருக்குது. அது உங்களுடைய இப்போ சந்திர தசையில் வரைய முடிஞ்சாச்சு. இப்போ செவ்வாய் தசை ஆரம்பிக்குது. செவ்வாய் நல்ல தசை. இல்லை, நீங்கள் மனம் தளர வேண்டாம், ரொம்ப நல்லா இருக்குது.
ஆ
ஒன்றும் பரிகாரம் பெருசாக தேவையில்லை.
ம்
முருகன் வழிபாடு பண்ணிட்டே வாங்க, சுப்பிரமணியர் வழிபாடு செய்யுங்க. ஸ்டோன் வந்து பவளம் போடுங்க. ஓகேவா? ஓகே, thank you.
சரிங்க ஐயா. வந்து பார்க்குறாருந்தா எங்கே வந்து பார்க்கணும் ஐயா?
வாங்க, சீல் வரணும், வாங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க, டைம் ஆகி.
சரிங்க.
Thank you.
ஜாதகம் நேரில் பார்க்க விரும்பக்கூடிய நபர்கள் உங்களுடைய இந்த ஆடில் வந்து ஃபோன் நம்பர், ஐயாவுடைய செல் நம்பர் இருக்கும், அதை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து நேரில் உங்களுடைய ஜாதக பலனை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஜாதக பலன்கள் மட்டும் இல்லாமல் பிறந்த குழந்தைக்கு ஒரு வருடம் முதல் பிறந்த நாள் ஒரு வயது கழிந்து புதுசாக ஜாதகம் எழுதணுங்கிறவங்க, திருமணத்திற்கு முகூர்த்த நேரம் முகூர்த்த பட்டோலையாக எழுதணும் அப்படிங்கக்கூடியவங்க, அது மட்டும் இல்லாமல் பிறந்த குழந்தைக்கு புதிதாக எந்த பெயர் வைக்கலாம், எந்த நிறுவனங்களுக்கு எந்த மாதிரி பெயர் வைக்கலாம், அது சம்பந்தப்பட்டது, வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்கள் வீட்டில் நடத்த வேண்டிய சுப காரியங்களுக்கு உண்டான கணபதி ஹோமம் உட்பட மகாலட்சுமி ஹோமங்கள், நவகிரக ஹோமங்கள் செய்வது, இது குறித்த சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் நீங்கள் ஐயாட்ட வந்து நேரில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
கண்டிப்பாக. அதுக்கப்புறம் நம்ம அந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த சார்வரி வருடம் இல்லையா?
ம் ஆமாம்,
இப்போ இந்த வருடத்தில் வந்து பொதுவாக கல்யாண காலம் வந்து உத்தராயணத்தில் தை மாதத்துலேருந்து ஆனி மாதம் வரை செய்யலாம். ஆனால் இப்போ இந்த வருடம், அதாவது வரக்கூடிய மாசி மற்றும் பங்குனி மாதங்களில் வந்து சுக்கிரா அஸ்தமனத்தில் இருக்குது. அந்த சுக்கிர அஸ்தமனம்னு பேர். இந்த சுக்கிர அஸ்தமனம், சுக்கிரன் பலம் இல்லாமல் சூரியன் இருந்து குறிப்பிட்ட டீரில் வரும்போது அஸ்தமனம் ஆயிடும். அந்த சுக்கிர அஸ்தமன காலங்களில் திருமணம் செய்யக்கூடாது. அப்போது இது எப்போ இருந்து கேட்டிங்கன்னா, பிப்ரவரி பதிமூணு, அதாவது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை இந்த இடைப்பட்ட ரெண்டு மாதம் காலம் வந்து திருமணம் செய்யக்கூடாது. அப்படி திருமணம் செஞ்சால் என்ன ஆகும்னு, கணவன் மனைவி பிரிவினைகள், பிறக்கக்கூடிய குழந்தைகள் அவ்வளவு சத்தில்லாத உடல் ஊனமுற்ற குழந்தைகள், இந்த மாதிரிலாம் பிறக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரனுக்கு வந்து களத்தர காரகன் என்று பெயர். களத்தர காரகன்.
காரகன். ம்
அந்த நவகிரகங்களை வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தன்மை உண்டு. இந்த சுக்கிரனுக்கு வந்து உடல் உறுப்புகளை வந்து உயிரணுக்கள், ஆணுடைய உயிரணுக்களை அதாவது சுக்கலம் சொல்லுவாங்க. சுக்கலம் பெண்ணுக்கு சுரோனிதம். அந்த சுக்கல பலம் இல்லாமல் போயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆசா பாசங்கள் குறையக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். அதனால தான் இந்த ரெண்டு மாதம் கல்யாணம் செய்யக்கூடாது. சரி, சிலர் வந்து உறுதி பண்ணிட்டாங்க, ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, மேரேஜ் டேட்டுக்கு அட்வான்ஸு மண்டபத்தை கொடுத்தாச்சுன்னா அது சம்மந்தப்பட்ட நபர் மட்டும் ஏதாவது பரிகாரம் பண்ணிவிட்டு திருமணம் செய்யலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மாதங்களில் திருமணம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. இந்த தை திருமணம் முடிஞ்சு தை மாதத்துக்கு அப்புறம் சித்திரை மாதம் தான் இனிமேல் திருமண முகூர்த்தம்.
மாசி பங்குனியில் வந்து முகூர்த்தம்னு கேலண்டரில் மற்ற பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தாலும்
அந்த அந்த முகூர்த்தங்கிறது கிரகப்பிரவேசத்துக்கு சீமந்தம் வளகாப்பு அதுக்கு தான் முகூர்த்தம், கல்யாண முகூர்த்தம் கிடையாது, திருமணம்.
முகூர்த்தம் திருமணம் பண்ணக்கூடாது. சரி, சப்போஸ் மாசியில் ஒரு முகூர்த்த தினம் குறிக்கப்பட்டு விட்டது அப்படிங்கும்போது அவங்க என்ன பிராயச்சித்தம் பண்ணிக்கலாம்?
சுக்கர பிரீதின்னு ஒன்று இருக்குது. இந்த சுக்கர பிரீதி பண்ணிட்டு கல்யாணம் பண்ணலாம்.
பண்ண. ஓகே, அடுத்த நேயர் எங்கேருந்து அழைக்கிறான்னு பார்க்கலாம். ஹலோ,
ம் சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா. கொஞ்சம் சத்தமாக பேசுகிறீங்களா?
ஆ வணக்கம் சார்.
வணக்கம், எங்கேருந்து பேசுகிறீங்கம்மா?
நான் வந்து கிருஷ்ணாபுரத்துலேருந்து பேசுகிறேன்.
ஓகே, யார் கேட்குறீங்க கேளுங்க, ஐயா பதில் சொல்லுவாங்க.
என் பேர் சீதா சார்.
ஓகே,
என்னோடய ராசி என்னுடைய ராசி பலன் வந்து மீனம் சார். என் வயசு வந்து இருபத்தி ஒம்பது.
மீனம் என்ன நட்சத்திரம்மா உங்களுக்கு?
நட்சத்திரம் அதெல்லாம் தெரியாது சார். ராசி
உத்திரட்டாதி, ரேவதி, பூரட்டாதி மூணில் ஒன்று வரும்.
MEENAMRASI, வயசு என்னவா?
இருபத்தி ஒன்பது.
ஓகேம்மா, உங்களுக்கு வந்து பிறக்கும்போது உத்திரட்டாக இருந்தாலும் சனி தசை, ரேவதியாக இருந்தால் புதன் தசை ஆரம்பிக்கும். எப்படி பார்த்தாலும் தசை வந்து சனியும் புதனும் முடிஞ்சால் இப்போ வந்து கேது தசை ஆரம்பிக்கக்கூடிய காலம். என்ன?
ம் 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 ஆ சொல்லுங்கள் சார், கேட்டுட்டு தான் இருக்கேன்.
ஹலோ, கேது தசை நல்ல தசை, உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய தசை.
ஆ ம்
இந்த வருடம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்கள் லாபஸ்தானத்தில் ஒரு ஆறு கிரகம் ஏழு கிரகம் ஒன்று சேர்றது. என்ன ரொம்ப ரொம்ப நல்ல காலம் இது உங்களுக்கு.
சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
புதுசாக எதுனாலும் பண்ணலாம். உங்களுக்கு பேரில் உங்கள் பேரில் தொழில் செஞ்சாலும் அவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
எது எடுத்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கே சார், பணம் கஷ்டம்
கஷ்டம் முடிஞ்சதுமா, நிஜமாகவே முடியுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த வருடம் ஓராண்டு காலம் குரு பத்தில் உட்காந்துருந்தது.
சார். வாழ்க்கை
பத்தில் பார்ப்பான் பதை பறிப்பான், பத்திலே செந்திருவோடு ஏந்தினான் அந்த நினைத்திருக்க அவதிகள்.
கையில் கையில் காசு நிற்க மாட்டேங்குது சார். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னன்னே தெரியல.
என்னம்மா?
மனசுக்கு நிம்மதி மனசுக்கு நிம்மதி இருக்க மாட்டேங்குது. ஒரே பணம் கஷ்டம்.
ஓகே, வீட்டில் ஏதாவது நாய் எதுவும் வளர்க்குறீங்களாம்மா?
இல்லை சார், இருந்தது சார். அந்த நாய் யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க.
இறந்து போச்சு, நல்லது. இனிமேல் நாய் வளர்க்காயிங்க,
வளர்க்கக்கூடாதா?
இனிமேல் வளர்க்கக்கூடாது. நீங்கள் நாயினுடைய ரோமங்கள் வீட்டில் உதிர உதிர அந்த கேது தசை நடக்கூடியவங்க நாய் விரும்புவாங்க. அதை என்னம்மா
நாயெலாம் இல்லை சார். நாயெலாம் கிடையாது சார்.
முதல்ல வளர்த்தீங்களா?
முதல்ல வளர்த்தோம், அதை யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க.
எத்தனை வருஷம் ஆச்சு?
அது தூக்கிட்டு போய் இப்போ ஒரு வருஷம் ஒரு
அதான் இனிமேல் நாய் வளர்க்காயிங்க. நாய்
அப்போ பூனை எதுவும் வளர்க்குறீங்களாம்மா?
அது தொலைஞ்சிட்டு சார். பூனை எல்லாம் வீட்டில்
நல்லது, அது நல்லதுக்கு தாம்மா. நாய் இறந்ததும் பூனை தொலைஞ்சது நல்லது, ரெண்டுமே உங்களுக்கு வளர்க்கக்கூடாதுன்னு விதி இருக்குது. அது இரண்டு ஒரு பெட் அனிமல்ஸ் வளர்க்க போய் தான் உங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கு, உங்களுக்கு செட் ஆகாது. சரியா?
ஆ காசுவே மாட்டேங்குது சார், என்னன்னே தெரில.
இல்லை, இனிமே நல்லா இருக்குமா, நல்ல காலம் வந்தாச்சு.
அவங்களுக்கு என்ன ஆலய வழிபாடு சொல்லுங்க ஐயா.
ஆலய வழிபாடு வந்து அவங்களுக்கு வந்து லட்சுமி நரசிம்மரை கும்பிட சொல்லுங்க. கையில் பவளம் போடும். என்ன? ஹலோ, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணிட்டே வாங்கம்மா, நல்லாயிருக்கும்.
ஆ சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள்.
மாதத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமை பண்ணிட்டு வாங்க. என்ன?
ஆ லட்சுமி வழிபாடு செவ்வாய்க்கிழமை.
ஓகே
லக்ஷ்மி நரசிம்மர்மா, லக்ஷ்மி நரசிம்மர்,
ஆ சரி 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 சரிங்க.
நரசிம்மர் லக்ஷ்மியோட சேர்ந்த நரசிம்மர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, உங்களுடைய இது சரியாக வரும்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க சார்.
ஸ்டோன் வந்து பவளம் போட்டுக்க சொல்லியிருக்காங்க. நன்றி.
என்ன சார் என்ன சார்?
கல் வந்து பவளக்கல் மோதிரம் போட்டுக்கணுமா கையில்.
ஆ சரிங்க சார்.
நன்றிம்மா, நன்றி, thank you.
சரி, ரொம்ப சரி.
ஹலோ.
வணக்கம் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஆ.
ஆ நடுவுக்குறிச்சி,
சொல்லுங்கம்மா, யார் கேட்குறீங்க?
TRIUNELVELI.
ஆ ஓகே, யார் கேட்குறீங்கம்மா?
என் மகனுக்கு சுரேஷ்.
சொல்லுங்கள், பேர் சொல்லுங்கள். ம்
சுரேஷ்.
ஓகே ஓகே.
பூர நட்சத்திரம், சிம்மராசி, மே முப்பத்தி ஒரு வயசு ஆகுது.
வயசு?
மே மாதம் நா நாலாம் தேதி பிறந்தான்.
சரி,
ஓகே ஓகே ஓகேம்மா. அவருக்குமா பிறகுமா சுக்கிர தசை முடிஞ்சாச்சு.
அந்த கல்யாணம் தட்டியே போகுது.
சுக்கிரன் பத்து, சூரியன் பதினாறு, சந்திரன் இருபத்தாறு, செவ்வாய் தசை முடிஞ்சு இப்போ வந்து ராகு தசை நடந்துருக்குமா. பிறகு இப்போ ராகு தசை அவருக்கு சொந்தத்தில் நடக்காது, அசலில் தான் நடக்குமா. ஓகேவா? ஹலோ,
ஆ ஆ கேட்டுட்ருக்கேன்.
திருமணம் வந்து அவருடைய நட்சத்திர அசலில் தான் நடக்கும். என்ன?
ஆ ஆ
திருச்செந்தூர் முருகனுக்கு எதை வேண்டியிருக்கீங்களா கோயிலுக்கு?
எப்போ நடக்கும்?
அம்மா வை வைகாசி பத்துக்கு அப்புறம் நடக்கும்.
இல்லைங்களே.
சரியா? ஹலோ, திரு திருச்செந்தூர் முருகனை கும்பிட்டு ஒரு பாலாபிஷேகம் பண்ணிட்டு வா.
ஆ சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி.
என்ன?
சரிங்க சரிங்க.
ஓகே
thank you thank you. தொடர்பு கொள்ளக்கூடிய காலர்ஸ் வந்து நீங்கள் வந்து இந்த டிவியை பார்த்து அந்த வாய்ஸ் ரிசீவ் பண்ணாமல் நீங்கள் பேசக்கூடிய நபர்கள் ஃபோனில் நீங்கள் கான்சென்ட் பண்ணி பேசுங்க. அடுத்த நேயர் எங்கேருந்து அழைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஹலோ ஹலோ, வணக்கம் வணக்கம், சொல்லுங்கம்மா.
வணக்கம் சார். தம்பிக்கு பார்க்கணும் சார்.
ஓகே, அவன் பேர் நட்சத்திரம் சொல்லுங்கள்.
தம்பி சுப்பிரமணியன், தனுசு ராசி, மூல நட்சத்திரம்,
ஓகே, வயசு என்னாச்சு தம்பிக்கு?
வயசு பதிமூணு.
பதிமூணு வயசு. ஓகே,
ஓகேம்மா. அவருக்குமா அப்போ வந்து சுக்கிர தசை நடந்துட்டுருக்கு. என்ன கேட்குறீங்களா?
ஆ சரி சார். ஆ சொல்லுங்கள் சார்.
அந்த சுக்கிர தசையோட ஏழரை வந்து ஜென்மத்தில் விட்டு விளையாச்சு.
ஆ சார்.
இது வந்து பால்ய சுக்கரன்னு பேர். சுக்கரனில் வந்து மூணு சுக்கிரன் உண்டு.
ஆ
குட்டி சுக்கிரன், பால்ய சுக்கிரன், வாலிப சுக்கிரன், அப்புறம் நாலாவது பார்த்தா கிழட்டு சுக்கரன்னு பேர்.
ஆ
என்ன?
ஆ ஆ சார்.
இந்த பால்ய சுக்கிரன் ரொம்ப ஆக்டிவாக இருப்பார், பயங்கரமான சேட்டை பண்ணிகிட்டே இருப்பார். ஆனால் படிப்பை வந்து தெளிவாக படிப்பார். என்ன?
படிப்பு படிக்கவே மாட்டேங்கிறான்.
நீங்கள் எல்லோரும் அப்படி தான் சொல்லுவீங்க, படிக்கல படிக்கல. அவன் படிக்கிறது ஸ்கூலுக்கு போனால் போகாமலே மார்க் வாங்குவான் போவான்.
ஆ
என்ன சுக்கிரன் நல்ல தசைமா, அவருக்கு எந்த பரிகாரம் வேண்டாம்.
ஓகே சார். ஆ சரி சார்.
நல்லா அவனுக்கு அது போக பாட்டெல்லாம் அப்படிப்பா, டான்ஸ் நல்லா வரும் அவனுக்கு, ஸ்போர்ட்ஸும் நல்லா வருவார். என்ன
சார் சார் அப்படியே எனக்கு பார்க்கலாமா?
எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க நீங்கள்?
நான் குறிச்சிக்குளம்.
குறிச்சிக்குளம். உங்கள் உங்கள் ஊரில் பாதி பேர் போலீஸ் வேலையெல்லாம் இருக்காங்க. ஹலோ, குறிச்சிக்குளத்தில் பாதி பேருக்கு போலீஸ் வேலை தான், அது தெரியும் எனக்கு.
ஆமாம் சார். எனக்கு கேட்கலாமா சார்?
அந்த அந்த பூமி வந்து வீர பூமி, அதனால் பாதி பேருக்கு போலீஸ் வேலை தான்.
ஆ
சொல்லு.
பரவாயில்ல, சொல்லுங்கம்மா, நட்சத்திரம் சொல்லுங்கள். ம்
என் பேர் இசக்கியம்மாள்.
சரி,
ம்
மீ MEENAMRASI, உத்திரட்டாதி நட்சத்திரம்.
வயசு என்ன உங்களுக்கு?
எனக்கு பதினாறு.
பதினாறா?
பதினாறு. ம்
தெளிவாக பேசுகிறீங்களே, பரவாயில்ல
பதினாறு.
ம்
பரவாயில்ல. அது முதல்ல கேட்ட தம்பி கேட்டிங்களோ?
ஆ ஆமாம் சார்.
ஓகேம்மா, உங்களுக்கு வந்து சனி மகா தசை முடிஞ்சு புதன் தசை நடக்குது. காமர்ஸ் பிகாம் எடுங்க குரூப்பு. என்ன
ஆ ஆ சரி சார்.
இப்போ என்ன படிக்கிறீங்க?
நான் இப்போ டுவெல்த்து படிக்கிறேன்.
என்ன group?
Bio maths maths biology.
Maths biology. Okay, பரவாயில்ல, அது நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும்.
Mark நல்லா வருமா சார்?
என்ன
ஆ சரி சார்.
கொஞ்சம் நீங்கள் என்ன படித்தாலும் நீங்கள் கடைசியில் பேங்க் தான் வேலைக்கு போக போகிறீங்க, கணக்கு வழக்கு பார்க்குற வேலைக்கு.
ஆ சரி சார்.
பயாலஜி படித்தாலும் பேங்கில் பரீட்சை எழுதி பேங்க் வேலைக்கு தான் போக போகிறீங்க.
ஆ ஆ சரி.
இல்லை டீச்சிங் லைன் ரெண்டும் நல்லாயிருக்கும், டீச்சிங் இல்லை பேங்கிங். ஓகேவா?
ஆ சரி sir.
Thank you.
Thank you sir.
Okay, thank you thank you thank you. இந்த கடந்த நேயர் குறிச்சிக்குளம் நேயர் பேசின மாதிரி தெளிவாக நீங்கள் ஃபோனில் மட்டும் ரிசீவ் பண்ணி கேட்டிங்கன்னா நிறைய ஆன்சர் உங்களுக்கு தெளிவாக கொடுக்கப்படும். ஹலோ ஹலோ
ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம், எங்கேருந்து பேசுகிறீங்கம்மா?
நாங்கள் வந்து திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறோம் சார்.
ஓகே, யார் கேட்குறீங்க?
எனக்கு ஹஸ்பண்டுக்கு கேட்கணும்.
ஓகே, சொல்லுங்கம்மா.
அவங்க பேர் சிவராஜன். துலாம் ராசி, துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம்.
ஓகே. ம் வயசு என்னாச்சு அவருக்கு?
வயசு வந்து முப்பத்தி ஆறு.
Okay ஓகேம்மா, அவருக்கு பிறக்கும்போது ராகு தசை ஒரு பத்து, குரு ஒரு இருபத்தி ஆறு இருபத்தாறு வயசுல இருந்தப்போ வந்து சனி மகா தசை நடந்துட்டுருக்கு.
முப்பத்தாறு. ம்
சனி தான் அவருக்கு யோக தசை துலா ராசிக்கு. ஓகேவா? ஹலோ, கேட்குறீங்களா?
ஆ
சனி கிரகம் நன்மையை செய்யும், ஆனால் எல்லாமே கொடுக்கும் தாமதமாக தான் கொடுக்கும். ஒரு காரியம் செஞ்சால் அது சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஒரு தரத்துக்கு மூணு தரம் முயற்சி பண்ண அப்புறம் மூணாவது தரம் தான் அந்த காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். என்ன
சரி. ஆ
அவருக்கு வந்து சாஸ்தா வழிபாடு பண்ண சொல்லுங்க. என்ன
சரி சரி சார்.
நல்லா இருக்குமா? யோகமான.
அப்படியே எனக்கு பார்க்கலாமா?
என்ன நட்சத்திரமா உங்களுக்கு?
எனக்கு வந்து கன்னி ராசி, அஸ்தம் நட்சத்திரம் சார். எனக்கு வயசு வந்து முப்பது ஆகுது.
அஸ்தம். ஓ, ரெண்டு பேரும் ரஜ்ஜு பொருத்தம் கிடையாதே, பெண் குழந்தையா இருக்கோ?
ஆமாம் சார், ரெண்டுமே பெண் குழந்தை தான்.
ஹலோ, ஆ உங்கள் ஜாதக அமைப்பில் இந்த இந்த மாதிரி சேர்த்தோம்னா பெண் குழந்தை ஆண் வாரிசு கிடைக்காது. ஆனால் பெண் குழந்தைகள் நல்லா படிக்கும். என்ன
ஆ சரி சார்.
சார். அது மாதிரி வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்ன சார்? கவர்மெண்ட் வேலை
உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இல்லை இருபத்தி ரெண்டு கண்டிப்பாக இந்த வருஷத்துக்குள்ளே வேலை இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஹலோ,
சரி சார்.
இருக்குமா? கன்னியா ராசிக்கு அரசு வேலை சமூக நலத்துறையில் சார்ந்த உதவிகள் கிடைக்கும்.
சொல்லுங்கள் சார், கேட்குது.
என்ன? ஓகே,
கண்டிப்பாக சார். சரி, ரொம்ப நன்றி sir.
thank you thank you.
தொடர்பு கொள்ளக்கூடிய நேயர்கள் உங்களுடைய பெயர், நட்சத்திரம், ராசி, வயசு சொல்லி கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்கக்கூடிய நபர்கள் நீங்கள் உங்களுடைய வரதுக்கு முன்னாடி இருபத்தி நாலு சன்னதி தெரு, சிஎன் கிராமம், திருநெல்வேலி ஜங்ஷன் இந்த முகவரிக்கு வந்து உங்களுடைய ஜாதக பலனை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம் சார்.
ஆ சொல்லுங்கம்மா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன் சார்.
ஓகே, யார் கேட்குறீங்க கேளுங்க, ஐயா பதில் சொல்லுவாங்க.
பையனுக்கு பேச கேட்கணும்.
ஓகே, பெயர் நட்சத்திரம் சொல்லுங்கள்.
அழகுவேல், தனுசு ராசி, மூல நட்சத்திரம் சார்.
ஓகே ஓகே, இன்னைக்கு என்ன ஒரே மூலம் தனுசு நிறைய வருது. வயசு என்னாச்சு அவருக்கு?
முப்பது நடக்குது சார்.
முப்பது. ஓகே.
ஓகேவா? அவருக்கு வந்து பிறக்கும்போது சாரி கேது தசை முடிஞ்சது, சுக்கிரன் இருபது, சூரிய தசை முடிஞ்சாச்சு. இந்த கடந்த கால சூரிய தசையும் ஏழு லட்சம் தகப்பனாரை கொஞ்சம் பாதிப்புகளை கொடுத்துருக்கோம் தகப்பனாருக்கு.
ஆ
கொடுத்ததாம்மா?
ஆமாம் சார்.
ம், ஓகே. இனிமே உள்ள காலம் அவருக்கு நல்லா இருக்கும். அவருக்கு ஜென்ம சனி முடிஞ்சது. சரியா?
ஆ சரி. இல்லை, வரன் வந்து தட்டி போய்க்கிட்டே இருக்கு, வேலை.
கோச்சார கேளுங்க. அவருக்கு வந்து இப்போ குடும்பஸ்தானத்தில் வந்து ஒரு அஞ்சு கிரகம் சேர்ந்துருக்கு. வரன் அமையும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஆடி மாதம் தான் அமையும் உங்களுக்கு. வரக்கூடிய ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் தான் கல்யாணம் அவருக்கு.
ஆ
ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருக்குன்னு சொன்னாங்களா?
இல்லை, புண்ணிய ஜாதகம் தான் சொல்கிறாங்க சார்.
ஆ, புண்ணிய ஜாதகம், ஆண் ஜாதகம் புண்ணிய ஜாதகம் இருந்தால் நல்லதுமா. புண்ணிய ஜாதகத்துக்கு புண்ணிய ஜாதகம் தான் சேர்க்கணும். ஓகேவா?
ஆ இப்போ ஒரு மாதத்துல நடக்குங்க.
பௌர்ணமி தோறும் அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டே வாங்க. எந்த ஊரில் இருக்கீங்க? திருநெல்வேலியில்.
திருநெல்வேலியில் வந்து பாட்டுப்பட்டு தெருன்னு சொல்கிறேன்.
ஓகே, பாட்டை பார்த்தா ஓகே. பௌர்ணமி தோறும் காந்தி காந்திமதி அம்பாளுக்கு தாமரைப்பூ வாங்கி கொடுத்து என்ன அர்ச்சனை பண்ணிட்டே வாங்க.
ஆ ஆ
முடிஞ்சால் ஒரு தாமரைப்பூ மாலையே வாங்கி போடுங்க. ஒன்று இருபத்தேழு பூ தாமரைப்பூ எடுத்து மாலை மாதிரி செஞ்சு போடுங்க. அவர் கண்டிப்பாக நல்ல மாலை வரும். என்ன?
காந்தி காந்தி அம்மாக்கா?
ஆமாம், காந்திமதி அம்பாளுக்கு பௌர்ணமி அன்னைக்கு செய்யும். என்ன?
ம் சரி. இப்போதைக்கு இப்போது ஒரு எவ்வளோ நாளைக்குள்ளே முடியும்னு சொல்கிறீங்க சார்?
ஆனி மாதத்துக்கு அப்புறம் தான் நடக்கும் இருக்கேன். இன்னும் ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான். இப்போ நடத்தவும் கூடாது அவருக்கு. ஏற்கனவே அவருக்கு தனுசு ராசிக்கு வாக்குஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் அஞ்சு கிரகம் சேர்ந்து உட்காந்துருக்கு. பேசினா பேசினாச்சுன்னா வர்ற பொம்பளையில பொண்டாட்டி பிடிக்காது. ஹலோ, இப்போ ஒரு கல்யாணம் முடிஞ்சு ஒரு லேசாக பொண்ணை பேரை சொல்லி கூப்பிட்டாலே என்ன விரட்டுறீங்கன்றுவா,
ஆ ஆ ஆ சொல்லுங்கள். ஆ
என்ன அதிகாரம் பண்ணுறேலம்பா, அந்த மாதிரி ஒரு இது வந்துடும்.
ஆ ஆ ஆ
சரியா?
சரி சரி சார்.
இப்போ கல்யாணம் எப்பவுமே குடும்பத்திலே அவர் மற்ற யார்கிட்டையுமே கொஞ்சம் கவனமாக பேசணும். சரியா? இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு.
சரி ரெண்டு மாதம் கழித்து பேசலாமா?
ஆமாம், சரியாம்மா? ஓகே, thank you.
சரி
ஹலோ,
சரி,
சரி, வணக்கம் சார்.
வணக்கம்மா. நீங்கள் பார்க்க ஆரம்பிங்கம்மா, ஆறு மாதம் ஆகும். நீங்கள் பாட்டு பார்க்குறீங்க, நீங்கள் பார்க்குறது பாருங்கள், ஆறு மாதத்தில் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க ஐயா.
பார்க்கறது பாரு.
என்ன நன்றிம்மா, நன்றி.
ஆ சரி.
ம், அதாவது அவங்க ரெண்டு மாதம் கழித்து தான் பார்க்கணுன்னாங்க. அப்படி இல்லை, பார்த்துட்டு இருக்கலாம் இல்லையா? அவங்க இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கலாம். இந்த மாதிரி கேட்கக்கூடிய நபர்கள் என்ன காரணத்துக்காக நீங்கள் உங்களுடைய வாழ்வில் எதை நோக்கி நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அதை சொல்லியே கேட்டிங்கன்னா அந்த பரிகாரத்தை எளிதில் ஐயா சொல்லுவாங்க. அடுத்த நேயர். ஹலோ.
ஆ ஹலோ
ஆ வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
சார், வணக்கம் சார். நான் பாளையங்கோட்டையிலேருந்து செல்வம் பேசுகிறேன்.
ஓகே, வெரி குட், சொல்லுங்கள் சார்.
ஆ சார், அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி,
ஓகே. ம்,
மார்ச் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு.
ஓகே ஓகே, உங்களுக்கு தானா?
ஆமாம் சார். கடக லக்கணம், நாலுல கேது, அஞ்சுல சந்திரன் சனி, ஆறுல வந்து செவ்வாய், எட்டுல வந்து புதனும் வியாழனும், பத்துல வந்து ராகு சுக்கிரனும்.
ஓகே, வெரி குட். ம், சரியா போச்சு. ம்,
இப்போ என்ன தசை நடக்கிறது உங்களுக்கு?
சுக்கிர தசை.
சுக்கிரன் கடகலக்கணத்தில் வந்து சுக்கிரன் பாதகாதிபதியாக இருந்தால் கூட உங்களுக்கு நன்மை தான் செய்யும்.
ம்.
ஏன்?
தொடர்பு கொள்ளக்கூடிய நேயர்கள் இந்த மாசி பங்குனியை பொறுத்த வரைக்கும் முகூர்த்தங்கள் சுக்கராஸ்தமனமாக இருக்கிறதுனால
கண்டிப்பாக கண்டிப்பாக, ஆமாம்.
செய்யாமல் இருப்பது உத்தமம். அல்லது ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, ஜாதகங்கள்லாம் பார்த்து முகூர்த்தப்பட்டவெல்லாம் எழுதி மண்டபத்துக்குலாம் அட்வான்ஸ் கொடுத்தாச்சு, பத்திரிக்கைலாம் கொடுத்துட்ருக்கோம், இப்போ திடீர்னு இப்படி சொன்னால் என்ன செய்ய அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் மட்டும் சுக்கிர பிரீதி அப்படின்னா அது என்னங்கிறத நீங்கள் கேட்டுக்கோங்க. சுக்கிரனுக்கான பிரீதியை பண்ணிவிட்டு நீங்கள் திருமணத்தை கண்டினியூ பண்ணுங்கள். மற்றபடியாக எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுடைய பெயர், நட்சத்திரம், ராசி, வயதை சொல்லி கேட்டுக்கொள்ளலாம். இது மட்டும் இல்லாமல் பிறந்த குழந்தைக்கு ஜாதகம் எழுதுதல், திருமண முகூர்த்தம், மற்ற முகூர்த்தங்கள் குறிக்க எதனால் நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ளக்கூடிய நேயர்கள் உங்களுடைய தொலைக்காட்சியில் தயவுசெய்து வால்யூமை கம்மி பண்ணிவிட்டு உங்களுடைய பெயர், நட்சத்திரம், ராசி, வயதை சொல்லி நீங்கள் பலனை கேட்டு தாராளமாக தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் சம்பந்த உங்களுக்கு ஜாதகம் லக்னங்கள்லாம் சொல்ல தெரிஞ்சால் தாராளமாக லக்னங்களை சொல்லி கேட்கலாம். எந்த விதமான பரிகாரங்கள் பஞ்ச பரிகாரத்தின் மூலமாக தீர்வு காணக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஹலோ,
ஹலோ, MAYURITV.
ஏ MAYURITV தான், சொல்லுங்கள் சார். ஹலோ
ஹலோ
சார், வணக்கம், லைனில் இருக்கீங்க, பேசுங்க.
ஆ சார், சங்கரூர்லேருந்து ரமேஷ் சார்.
ஓகே, சொல்லுங்கள் சார், யாரு கேட்குறீங்க?
ஆ எனக்கா சார்?
ஆ சொல்லுங்கள் சார்.
ஆ சார், கும்பராசி சதய நட்சத்திரம் சார்,
சதயம் கும்பம், வயசு என்னாச்சியா உங்களுக்கு?
நாற்பத்தி ஆறு சார்.
சரி, ஓகே.
ஓகே, உங்களுக்கு பிறக்கும்போது ரா சதய நட்சத்திரம், ரா ஒரு பன்னிரெண்டு, குரு இருபத்தெட்டு, முப்பத்தெட்டு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தேழு வயசோட போ சனி மகா தசை முடிஞ்சு புதன் தசை ஆரம்பிக்க போகிறது. ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கு.
சரி
இது வந்து செகண்ட் ரவுண்ட். ஓகேவா?
சரிங்க சார்.
செகண்ட் ரவுண்ட் நன்மைத்தான் செய்யும். இருந்தாலும் கையில் இருக்கக்கூடிய பணங்கள் விரயமாகும்.
சரி
யாருக்கு நீங்கள் பணத்தை கொடுத்தா திருப்பி கேட்டீங்கன்னா வராது, பிரச்சனையே உண்டு. அதனால் இடங்கள் வாங்குறது, வீடு கட்டுறது, அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம்.
சரி.
ஸ்டோன் ப்ளூ சஃபேர் போடுங்க.
மாதத்தில் ஒரு சனிக்கிழமை பைரவர் வழிபாடு பண்ணி அர்ச்சனை பண்ணிட்டேவா என்ன?
சரி சரி.
ஓகே, ரொம்ப நல்லா.
வீடு கட்டுறது கரெக்டு தான் சார்.
வீடு கட்டியே ஆகணும் இந்த அஞ்சு மாதத்துக்குள்ளே. பொங்கு சனி உங்களுக்கு ரெண்டாவது சுற்று.
சரி.
ப்ளூ செப்பேர் போயிடுங்க, இன்னும் லக்கியை பூஸ்ட் பண்ணும், யோகத்தை அதிகரிக்கக்கூடியது.
Okay, thank you. சில ராசிகளுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமாம், இப்போ யாருக்கெல்லாம் ஏழரை சனி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தனுர் ராசி, மகர ராசி, கும்ப ராசி, இந்த மூணு ராசிக்காரங்க வந்து ஏழரை சனி நடந்துட்டு இருக்குது.
ஹலோ.
ஹலோ, வணக்கம் சார்.
ஆ வணக்கம் சார். பெயர் சரவணன்.
ஓகே
ஆ, மக நட்சத்திரம், சிம்மராசி.
ஓகே, வயசு?
வயசு நாற்பத்தி ஏழு சார்.
சரி, உங்களுக்கு தானா?
ஆ எனக்கு தான் சார்.
எந்த ஊர்லேருந்து சார் கால் பண்ணுறீங்க?
இங்கே தியாகராஜ நகர் சார்.
ஓகே,
ஐயா உங்களுக்கு வந்து பிறக்கும் போது மகா நட்சத்திரம் இல்லையா?
ஆமாம் சார்.
தமிழ் மாதம் எந்த மாதம் பிறந்தீங்க ஐயா?
பங்குனி மாதம் நாலாம் தேதி sir.
Right, okay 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 okay. ஆ, Panguni மாதம் மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க. நீங்கள் பிறந்தது வந்து ஏகாதசி துவாதசி திரு திசையில் பிறந்தது. ஓகேவா?
ஆ ஆ
பிறக்கும்போது கேது நாலு, சுக்கிரன் இருபத்தி நாலு, சூரியன் முப்பது, சந்திரன் நாற்பது, செவ்வாய் நாற்பத்தி ஏழு முடிஞ்சிச்சு. ராகு திசை ஆரம்பம். ராகு நல்ல இடத்துல உட்காந்துருக்கு உங்களுக்கு பிறந்த வருஷத்தில்.
ஆ
ரொம்ப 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 நல்லா இருக்கும் உங்களுக்கு. சாதகமான காலம்.
சரி சார். சரி சார்.
வீடு வாசல் உங்களுக்கு கிழக்கு வடக்கு வாசல் நல்லாயிருக்கும்.
இது ஆ
ஸ்டோன் வந்து நவரத்னம் போடும்.
நவரத்னம். ஓகே சார். இது பொண்ணு கேட்கலாமா சார்?
ஆ கேளுங்க.
ஆ, அவிட்ட நட்சத்திரம், அமிர்தா கர்ணி.
வயசு என்ன?
வயசு பதினாலு.
ரொம்ப நல்லா இருக்கு. ஏழரை சனியை பற்றி பயப்படவே வேண்டாம். அந்த பொண்ணுக்கு வந்து புதுமையான தொழில்நுட்பம் சார்ந்த கல்வி படிப்பாங்க. ரொம்ப பிரைட்டாக இருக்கக்கூடிய ஜாதகம்.
ஆ சரி சார். அது ஆ
ராகு தசை எல்லா துறையும் சிறப்பாக படிப்பாங்க. அவளுக்கு படிப்பு, விளையாட்டு, பேச்சு போட்டி.
ஆ சரி. அது பையனும் கும்பராசி. அதான் எப்படி ரெண்டு பேருக்கும் ஏழரை சனி நடக்கு எப்படி இருக்குன்னு கேட்குதான்.
அல்ல பையனுக்கு கும்பராசி மந்த பொண்ணும் என்ன சதயம் இல்லையா?
ஆமாம் சார்.
அவர் கொஞ்சம் படிப்பு சுமார் இந்த வருஷம் சுமார் தான், அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தான் படிப்பு நல்லா இருக்கும்.
ஆ
பொண்ணுக்கு அந்த ராகு தசை நடக்கிறதுனால ஏழரை சனி பாதிப்பு இருக்காது.
சரி சார்.
அதே தியாகராஜ சிருங்கேரி மட்டம் இருக்கு இல்லையா?
ஆமாம் சார்.
சிருங்கேரி மட்டத்தில் அம்பாள் இருக்கா இல்லையா?
ஆ
வெள்ளிக்கிழமை போய் குங்குமம் வாங்கி குங்கும அர்ச்சனை பண்ணி அதை வச்சுட்டே வாங்க.
ஆ
இந்த ஏழரை சனி தாக்கங்கள் இருக்காது.
ஆ ரெண்டு பேருக்குமே வைக்கலாமா சார்? பையனுக்கும் பொண்ணுக்கும் சேர்த்தே.
ஆமாம் ஆமாம், மூ குடும்பத்தோடு அர்ச்சனை பண்ணுங்க வெள்ளிக்கிழமை.
ஆ ஆ அந்த
மகான்களுடைய வழிபாடும் மகான்களுடைய பார்வை இருக்கும்போது ஏழரை சனி, கண்ட சனி, எந்த சனி பெருசாக பாதிக்காது.
சரி சார்.
ஓகே.
சரி sir. Thank you thank you sir.
thank you very much.
அதில் சந்திரன் பலம் இல்லாமல் இருக்கார்.
சரி சார், சரி சார்.
நாலு கேரட்டில் முத்து போடுங்க. அம்பாளுக்கு திங்கக்கிழமை தோறும் அம்பாளை வழிபாடு பண்ணிட்டேவா.
ஓகே ஓகே
சரி சார், சரி சார். ஏன்னா ரொம்ப நாளாக வேலைக்கு தான் சார் நான் முயற்சி பண்ணுறேன், தடங்கல் ஆகிட்டே இருக்குது.
ம் ம் ஆமாம், உங்களுக்கு வந்து பிறந்த சந்திரன் மட்டும் பலம் இல்லை, மற்ற எல்லா கிரகமும் நல்லா இருக்குது. சரியா?
ஆ ஓகே சார்,
அதுக்கு இந்த
இந்தாம்மா
okay sir.
பாரு.
முத்து கல், நல்முத்து கல்லை வச்சு மோதிரம் பதிச்சு போடணும்.
முத்துலையா சார்?
ஆமாம், முத்துல.
Ah okay sir, okay sir, okay sir.
அதுக்கு முன்னாடி நீங்கள் ஆமாம் ஜாதகத்தை கொண்டு வாங்க, பார்த்துட்டு அது என்ன பண்ணணுமோ ரெடி பண்ணி கொடுத்துருவோண்ணே.
சரிங்க சார், சரிங்க சார்.
ஓகே, thank நன்றி thank you.
ரொம்ப நன்றி சார், நன்றி சார்.
இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை ஒளிபரப்பாகும் நேரடி ஒளிபரப்பு. நன்றி நேயர்களே. நேரில் பார்க்கக்கூடிய விருப்பம் கூடிய நபர்கள் நீங்கள் ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து நேரில் வந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.